வல் முத்தசல்லித்து பில் ஜபரூதி, தன்னுடைய ஆணவம், தன்னுடைய ஆள்மை பலம், தன்னுடைய பலத்தால், தன்னுடைய வளத்தால், தன்னுடைய பரம்பரையால், ஏதோ ஒரு காரணத்தால் வல் முத்தசல்லித்து ஒரு நபரை வந்து ஒரு பதவியில வைப்பது, பள்ளிவாசலுக்கோ மஸ்ஜிதுக்கோ மதரசாவிற்கோ அல்லது அரசியல் ரீதியாக தன்னுடைய வல்லமையை கொண்டு தவறான நபரை வைப்பது. லியுஇஸ்ஸ, அப்படிப்பட்ட நபருக்கு மரியாதை கொடுப்பது. அவன் யார் என்று சொன்னால் மன் அதல்லஹுல்லாஹ், அவனை அல்லாஹு தஆலா இழிவுபடுத்தியிருக்கின்றான். அவனுடைய குறையின் காரணமாக, தவறின் காரணமாக, பிழையின் காரணமாக, குற்றத்தின் காரணமாக. அப்படிப்பட்டவருக்கு நாம் அங்கீகாரம் கொடுப்பது நம்முடைய பலத்தின் காரணமாக. இப்படிப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் அவரும் அல்லாஹ் அல்லாஹுடைய சாபத்திற்குரியவர்கள். இது மூன்றாவது நபர். அது மட்டுமல்ல, அப்படி தொடர்ந்து என்னன்னா வயுசில்ல மன் அஅஸ்ஸஹுல்லாஹ், இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? வயுசில்ல இழிவுபடுத்துவார்கள். யாரை என்று சொன்னால் மன் அஅஸ்ஸஹுல்லாஹ், யாரை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றானோ. உதாரணமாக நபிமார்களை, ரசூல்மார்களை, சஹாபாக்களை, தாபீன்களை, தபே தாபீன்களை, வலிமார்களை, உலமாக்களை, இமாம்களை, ஹுஃபாதுகளை, முத்தகீன்களை, நல்ல ஹாஜிகளை, நல்ல முஅத்தமீர்களை, நல்லோர்களை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்துகின்றான். அப்படிப்பட்டவர்களை இவர்கள் இழிவு இழிவுபடுத்துவார்கள். இழிவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அந்தஸ்தால், தன்னுடைய பதவியால், தன்னுடைய கோத்திரத்தால், தன்னுடைய வல்லமையால், தன்னுடைய ஆற்றலால் வல் முத்தசல்லித்து பில் ஜபரூத், ஜபரூத்தை கொண்டு, தன்னுடைய வல்லமையை கொண்டு வல் முத்தசல்லித் பெரும் பதவிகளை கொடுப்பார்கள், வைப்பார்கள். சுருக்கமாக சொன்னா அல்லாஹ் யாருக்கு மரியாதை கொடுக்கின்றானோ அவர்களை இழிவுபடுத்துவார்கள். யாருக்கு அல்லாஹு தாலா இழிவுபடுத்துகின்றானோ அவர்களை இவர்கள் மதிப்பார்கள், அந்தஸ்தை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபமும் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. இவங்க மூணாவது. நான்காவது யார் என்று சொன்னால் வல் முஸ்